Friends, welcome to Aishwarya YouTube channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவுமே tnpscக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். மரபு தொடர் வரிசைகள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை வந்து அகர வரிசைப்படி நான் கொண்டு வந்திருக்கேன். என் கூட சேர்ந்து நீங்களும் படிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா அகட விகடம். அகட விகடம் அப்படின்னா தந்திரம் தட்டுமாற்று. ஓகேங்களா? தந்திரமாக செயல்படுறது. ஓகேங்களா? தந்திரம் தட்டுமாற்று. அடுத்து வந்து அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல். ஓகேங்களா? ஏ வைக்கும் போதே அகலக்கால் வைக்காதடா, ஒரு அளவா இருடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல். அக்கறை பச்சை, தூரத்தில் பார்க்கும்போது பச்சை கலர் மாதிரி தெரியும், ஆனால் அது வந்து அங்கே பச்சையாகவே இருக்காது. ஸோ அக்கறை பச்சை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தூரத்து பச்சை, அதாவது பொய் தோற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்கா பிடாரி அப்படின்னா எவருக்கும் அடங்காதவன், அடங்காதவள். நம்ம வந்து ஊரில் எல்லாருமே சரியான அடங்கா பிடாரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து என்னது அடங்கா பிடாரி அப்படின்னா அடங்காதவன், அடங்காதவள். அடரடி படரடி பெருங்குழப்பம். tnpscயில் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். அடாத்துடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். அடாப்பிடி அப்படின்னா கொடுஞ்செயல். ஓகேங்களா? அடாத்துடி அப்படின்னா தீம்பு தீச்செயல், அடாப்பிடி அப்படின்னா கொ கொடுஞ்செயல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடிக்கொரு கால் அப்படின்னா அடிக்கடி நடக்கிறது. ஓகேங்களா? அதுதான் வந்து அடிக்கொரு கால் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடிக்கடி நடக்கிறத அடிக்கொரு கால் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மேல் சாரி அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை தான் அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம். மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடித்தடி பிடித்தடி, அடிதடி அடிப்பிடி சாரி அடிதடி அடிப்பிடி அப்படின்னா சண்டை. நம்ம அடிதடி பண்ணிட்டு கிடப்பாங்க இல்லையா, அதான் அடிதடி அடிப்பிடி அப்படின்னா சண்டை. அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட பொருளை தான் அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா அடியடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. ஓகேங்களா? அடுக்கடுக்காய் அப்படின்னா அடுக்கடுக்காக வைக்கிறது, அதான் வரிசை வரிசையாக. அடுக்கு குழையல் அப்படின்னா நிலை அழிதல். ஓகேங்களா? இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம tnpscயில். அடுக்கு குழையல் அப்படின்னா நிலை அழிதல். அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். ஓகேங்களா? அமளி பண்ணுதல்னா ஒரே அம் அமளி பண்ணிட்டு இருக்காதடா, ஒரே சச்சரவா இருக்கும் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல் தான் அமுது குத்துதல். அரங்கேற்றுதல்னா நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு பரதநாட்டியம் டான்ஸ் ஆடுறதோ ஒரு புது நூலை வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தும் போதோ அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அரங்கேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் புது நூல் நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் ஏற்கச் செய்தல் தான் அரங்கேற்றல். அடுத்து பாருங்க, அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றலால் நிகழும் வலி தான் அரட்டல் புரட்டலா இருக்கு வயிறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா, அதுதான் அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றலால் நிகழும் வலி.
அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவனை தான் அரை மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அரிப்பறித்தல் அப்படின்னா கொழித்தெடுத்தல். அரைகுலைய தலைகுலைய அப்படின்னா மிக்க விரைவாய். அரைகுலைய தலைகுலைய அப்படின்னா மிக்க விரைவாய். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமல் இருக்கிறது தான் அரைகுறைன்னு சொல்லுவாங்க. முற்று பெறாமல் அரைகுறையாக விட்டுட்டு போயிட்டா அது என்னன்னு சொல்லுவாங்க, அரைகுறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமை. அரை படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வி. அலக்கலக்காய் அழகழகாக அப்படின்னா என்னன்னா அழகழகா எடுத்து வைக்கணும், அழகழகா எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? அழகா அழகாவா எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் தனித்தனியாய் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அழகழகாய் அழகழகாக அப்படின்னா தனித்தனியாய். அடுத்து பாருங்க, அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருதல், சாரி அழைத்து வருத்துதல், கெடுத்தல் அப்படின்னு சொல்லி பொருள். ஓகேங்களா? அலைக்குலை ஆக்குதல் அப்படின்னா நம்மளை நிலைகுலைய செய்யறது தான் அலைக்குலை ஆக்குதல். ஓகேங்களா? அடுத்து வந்து அல்லு சில்லுப்படுதல். அல்லு சில்லுப்படுத்துதல் அப்படின்னா வந்து சிறிது சிறிதாக கெடுதல் தான் வந்து அல்லு சில்லுப்படுத்துதல். அடுத்து வந்து அல்லும் பகலும் அப்படின்னா இரவும் பகலும். அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆறாவரம். ஓகேங்களா? அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆறாவரம். அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல் தான் அவிழ்த்து கொடுத்தல். அழித்து அழித்து அப்படின்னா திரும்ப திரும்ப இல்லைன்னா மீண்டும் மீண்டும். அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. அழுக்கல்லன் தொழுகல்லன் அப்படின்னா பாசாங்கு செய்வோன் தான் அழுக்கல்லன் தொழுகல்லன். அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகம். அழுதுகிட்டே இருந்தோம்னா நம்ம ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டல் ஆகிடும் இல்லையா? அதுதான் வந்து அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகம். அடுத்து வந்து அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல், முறுமுறுத்தல். அளப்பறிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாக அறிதல், அதுதான் வந்து அளப்பறிதல். அளவலாவுதல் அப்படின்னா வந்து கலந்து பேசுதல் தான் அளவலாவுதல். அளவுபடுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்த நடையாய், அல்லாடி தள்ளாடி நடந்து வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நடந்து வரான் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஒரு தளர்ந்த நடையாக இருக்கிறவங்கள தான் அப்படி சொல்லுவோம். அப்போ அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்த நடையாய். அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிக சம்பாதித்தல் இல்லைன்னா தேடுதல். ஓகேங்களா? அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக செருக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுறதை தான் அள்ளி இறைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து இல்லைன்னா விரைவாக, அறக்க பறக்க ஓடி வருவாங்க இல்லையா, விழுந்து எழுந்து அப்படி. அதை அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து விரைவாக. அரும்பாடுதல் அப்படின்னா தீச்சோற்பட்டு தீப்பயனாக உண்டாக பாடுதல் தான் அரும்பாடுதல். அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. துயில்னா என்ன சொல்லுவாங்க, தூக்கம். தூக்கம்னா நித்திரைன்னு இன்னொரு பேர் இருக்கு. அப்போ அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. ஓகேங்களா?
அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம், பழக்கப்பட்டவங்க. ஓகேங்களா? அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம், பழக்கம். அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக, தீர. அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல். ஓகேங்களா? அறுதியிடுறதுனா ஒரு இறுதிக்கு கொண்டு வர மாதிரி, முடிவுக்கு கொண்டு வருதல். தீர்மானித்தல். அறுத்து கட்டுதல் அப்படின்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல் தான் அறுத்து கட்டுதல். அறுப்பு சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள் அறுப்பு சுகம். அறை கூவுதல் அப்படின்னா போருக்கு அழைத்தல். அரை முறையிடுதல் அப்படின்னா குறை தெரிவித்தல். அற்றுப்போதல் அப்படின்னா முழுதும் ஒழிதல், இடைமுறிதல். ஆக்கங்கூறுதல் அப்படின்னா ஆசி கூறுதல், வாழ்த்துதல். ஆசார கள்ளன் அப்படின்னா ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளனை தான் வந்து ஆசார கள்ளன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசை வார்த்தை அப்படின்னா நம்பிக்கை உண்டாக சொல்லும் செயல், சொல் தான் வந்து ஆசை வார்த்தை. ஓகேங்களா? அடுத்து வந்து ஆடைக்கும் கோடைக்கும் அப்படின்னா எல்லா பருவ காலத்துக்கும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். ஓகேங்களா? எல்லா பருவ காலத்தும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலை பெறச் செய்து கொள்ளுதல் தான் ஆணி கொள்ளுதல். ஆணித்தரம் அப்படின்னா முதற்றரம். ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆறாவாரம். ஆளா பறத்தல் அப்படின்னா திண்டாடுதல். ஆவி சேர்த்தல் அப்படின்னா கட்டி அணைத்தல். ஆழம் பார்த்தல் அப்படின்னா ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல் தான் ஆழம் பார்த்தல். ஆழும் பாழுமாய் அப்படின்னா சீர்கேடாய் வீணாக இருக்கிறது தான் ஆழும் பாழுமாய். ஆறப்போடுதல் அப்படின்னா காலம் தாழ்த்துதல். ஒரு செயலை செய்யறதுக்கு கொஞ்ச நாள் கழித்து செஞ்சுக்கலான்ட்டு ஆற போடுறோம் இல்லையா, அதுதான் ஆறப்போடுதல் அப்படின்னா காலம் தாழ்த்துதல். ஆறல் பீறல் அப்படின்னா பயனற்றது. ஆற அமர அப்படின்னா அமைதியாய், ஆற அமர அமைதியாக செய்யறது தான் ஆற அமர அப்படின்னா அமைதியாய். ஆற்ற மாட்டாமை அப்படின்னா முடியாமை, தாங்க முடியாமை. ஆற்றறுத்தல் அப்படின்னா இடையிற் கைவிடுதல் தான் ஆற்றறுத்தல். ஓகேங்களா? அடுத்து ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழி செலுத்துதல், வழிப்படுத்தல் தான் ஆற்றுப்படுத்துதல். அடுத்து வந்து ஈ வரிசை. இசக்கு பிசகு, இசக்கு பிசக்கு அப்படின்னா முறைகேடு அப்படின்னு அர்த்தம். இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை. இசைவு கேடு அப்படின்னா பொருத்தமின்மை, காரிய கேடு. இடக்கரடக்கல் அப்படின்னா சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை தான் இடக்கரடக்கல். இடக்கு முடக்கு அப்படின்னா சங்கடம். இடங்கெட்ட பாவி அப்படின்னா சீரழிந்தவன் தான் இடங்கெட்ட பாவி. இடங்கெட்ட பேச்சு அப்படின்னா ஒழுங்கற்ற சொல். இடங்கேடு அப்படின்னா வறுமை, தாறுமாறு. இடங்கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இடம் கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். இடம் படுதல் அப்படின்னா விசாலித்தல். இடம் பண்ணுதல் அப்படின்னா உணவு வழிபாட்டுக்கு இடத்தை வந்து துப்புரவு செய்தல் தான் இடம் பண்ணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இடித்துரைத்தல் அப்படின்னா வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல் தான் இடித்துரைத்தல். இடுக்கு பிள்ளைனா கை குழந்தையை இடுப்பில் வச்சுருக்காங்களே, அதனால தான் அது இடுக்கு பிள்ளை கை குழந்தை. இடுக்கு முடுக்கு அப்படின்னா மூளை முடுக்கலாம், அதாவது இடுக்கு முடுக்கெலாம் தேடிட்டேன் எங்கேயுமே கிடைக்கலப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இடுக்கு முடுக்கு அப்படின்னா மூளை முடுக்கு. இடு மருந்து அப்படின்னா வசிய மருந்து. இடைக்கிடை அப்படின்னா ஊடே ஊடே. இடைக்கொள்ளை அப்படின்னா ஊடு தட்டு. இடைச்சுவர் அப்படின்னா இடையூறு. இடைத்தட்டு அப்படின்னா இடைக்கொள்ளை. இடை தெரிந்து அப்படின்னா செவ்வி அறிந்து. இடைவிடாமல் எப்போதும், இடைவிடாமல் எப்போதும் செஞ்சுட்டு இருக்கிறது தான் இடைவிடாமல் அப்படின்னா எப்போதும். இடைவெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். இடங்கட்டுதல் அப்படின்னா இல்லாததை ஏற்றி சொல்லுதல் தான் இடங்கட்டுதல், சாரி இட்டு கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இல்லாததை ஏற்றி சொல்லுதல் தான் இட்டு கட்டுதல். இமை பொருந்துதல் அப்படின்னா தூக்கம் அடைதல், உறங்குதல் தான் இமை பொருந்துதல். இரட்டுற மொழிதல் அப்படின்னா இரு பொருள்பட பேசுதல். இரண்டர கலத்தல் அப்படின்னா முத்தி அடைதல். ஓகேங்களா? இரண்டில் மூன்றில் அப்படின்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம் அப்படிங்கிறது தான் இரண்டில் மூன்றில் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா மாலை பொழுது அந்தி பொழுது தான் இரண்டும் கெட்ட நேரம். இரண்டும் கெட்டான் அப்படின்னா நன்மை தீமை அறியாதவனை இரண்டும் கெட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டு நினைத்தல் அப்படின்னா கெடுதி நினைத்தல் தான் இரண்டு நினைத்தல். இரண்டு படுதல் அப்படின்னா பிரிவு படுதல், ஐயுறுதல். இரண்டெட்டில் அப்படின்னா விரைவில், ரெண்டு எட்டில் வந்துடுற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் இரண்டெட்டில் அப்படின்னா விரைவில் வருவது. ஓகேங்களா? இருதலை கொல்லி அப்படின்னா எப்பக்கம் துன்பம் செய்வது, எப்பக்கம் துன்பம் செய்வது. அடுத்து வந்து இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்வோன். இருவல் நொறுவல் அப்படின்னா இடித்தும் இடியாததும் உள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத உணவு தான் வந்து இருவல் நொறுவல். இல்லாததும் பொல்லாததும் அப்படின்னா பொய்யும் தீங்கும் விளைவிப்பதும் தான் இல்லாததும் பொல்லாததும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். இலைமறைக்காய் அப்படின்னா மறைபொருள் தான் இலைமறைக்காய். ஓகேங்களா? அந்த இடத்துல மறைன்னு வந்திருக்கா, அப்படின்னா மறைபொருள் அப்படின்னு அமைச்சுக்கலாம். இழிவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல். இழவு கொடுத்தல் அப்படின்னா துன்பம் கொடுத்தல். இழுக்கடித்தல் அப்படின்னா அலைய வைத்தல் தான் இழுக்கடிக்கிறது. ஓகேங்களா? இழுத்து பறித்தல் அப்படின்னா வலிந்து கொள்ளுதல், போராடுதல். இழுத்து விடுதல்னா நீட்டித்து விடுதல், வெளிப்படுதல் வெளிப்படுத்தல், புதிதாய் உண்டாக்குதல். இழுப்பு பறிப்பாதல் அப்படின்னா போராட்டமாதல், போதியதும் போதாதுமாதல். இளநாக்கடித்தல் அப்படின்னா உடன்படாதது போர் காட்டுதல். இளிச்சவாய் பட்டம் அப்படின்னா ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம் தான் இளிச்சவாய் பட்டம். இனிப்பு கட் காட்டுதல் அப்படின்னா அவா உண்டாக்குதல். இன்னாரினியார் அப்படின்னா பகைவரும் நண்பரும். இன்னார் இணையார் அப்படின்னா இத்தன்மை உடையவர் தான் இண இன்னார் இணையர். ஓகேங்களா? அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஈ ஈ வரிசை, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அகர வரிசை சொற்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட இந்த video முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thank you.